மற்றவர்களெல்லாம் போய் அவருக்கு பொன்னாடையெல்லாம் போத்தினார்கள். ஒருத்தர் போத்தும் போது ராஜாதி ராஜ என்று கொண்டாடி பாராட்டினார்கள். உடனே my raw my Raja நகி my Sevak. அந்த நொடியிலே எனக்கு ரொம்ப வியந்து போனேன். My Raja நகி my Sevak, my Sevak. ஒரு அரசனுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் தான் இருக்கணும். நாம் உயிர், மக்கள் உடல் நினைக்கப்படாது. மக்கள் உயிர், நாம் உடல் நினைக்கணும். அப்படி நினைத்தவன் இந்த மலாட கோமான். அவனை கண்டு பொறாமப்பட்டான் அவனுடைய பகைவன் ஒருத்தன். பகைவனுக்கு ஒரு பேரை சூட்டுறார் சேக்கிழார். புத்திநாதன் சில பேர் எழுதியிருக்கிறார்கள். முத்திநாதன் என்ற ஒரு பாட வேறுபாடும் இருக்கிறது. ஆனா முத்தநாதன் என்பதுதான் சரியான பாடம் என்று அறிஞர்கள் தீர்மானித்தார்கள். முக்தம் என்றால் முட்டாள்னு அர்த்தம். முக்தநாதன் என்றால் முட்டாள்களின் தலைவன் அர்த்தம். அதான் முக்தநாதன், அதான் முத்தநாதன். தமிழ இக்தங்கிறது இத்தன் ஆகும், பக்தன் பத்தன் ஆகும், முக்தன் முத்தன் முத்தநாதன் அப்படின்னா முட்டாள்களின் தலைவர், டிஸ்டில்டு இடியட் அப்படின்னு அர்த்தம் முத்தநாதன். அவன் இவரோட சண்டை போட்டு பார்த்தான். நாலு வகை படைகளையும் கொண்டு இவர்களை வெல்ல நினைத்தார். வெல்ல முடியல, தோல்வி அடைந்து விட்டான். சரி, இவரை வேறு வகையால் தான் வெல்ல வேண்டும் என்று நினைத்தார். சேக்கிழாரிடத்தில் ஒரு ஒப்பற்ற பண்பு. சேக்கிழாருக்கு கொலைங்கிற சொல் தெரியும், கொன்றான் என்று சொல்ல தெரியும். தலைப்பட்டார் எல்லாரும் தனி வீரர் வாளில் கொலைப்பட்டார் அப்படின்னு பாடுறார் சேக்கிழார். ஏனாதி நாயனார் புராணத்துல போர்க்களத்திற்கு வந்தவர்கள் எல்லாம் ஏனாதிநாதரால் கொல்லப்பட்டார், போர் வீரர்கள் கொல்லப்பட்டார். சேக்கிழாரால் சொல்ல முடியும். தலைப்பட்டார் எல்லாரும் தனி வீரர் வாளில் கொலைப்பட்டார் சேக்கிழார் சொல்லுவார். ஆனா ஒரு சிவனடியார் மறைந்தார்ங்கிறத சொல்லுவதற்கு சேக்கிழாருடைய அந்த மெல்லிய நாக்கு எழாது. பெரும் தலைவர் இறந்தாரா இறந்தா கூட அவர் துடி துடித்து மாண்டார், டுமீர் டுமீர் என்று சுட்டான், சதக் சதக் என்று குத்தினான்.
அவர் துடி துடித்து வீழ்ந்தார். இப்படி இறந்தவர்களை பற்றி சொல்லுகிறார். செய்தித்தாள் இப்படி எழுதுறவர்கள் உண்டு. வைணவர்கள் ரொம்ப கெட்டிக்காரர்கள். ஒருவர் இறந்தார் என்றால் அவர் இறந்தார்னு சொல்ல மாட்டார்கள்,
வைகுண்ட பதவி அடைந்தார்.
அவர் திருநாடு அரங்கடித்தார்,
ஆ.
அவர் திருநாட்டிற்கு எழுந்தார் என்று சொல்லுவார்கள்.
ஓ.
எவ்வளவு பெரிய பண்பு தெய்வ சேக்கிழாருக்கு. ஒரு சிவனடியார் அவரை ஒரு அயோக்கியன் முறையில்லாத வகையில் அழித்து விட்டான் என்பதை சொல்லுவதற்கு மனசு வர. இந்த பண்பு வேற எந்த தமிழ் கவிஞரிடத்திலும் இல்லாத பண்பு. ஒரு சிவனடியாரை, மெய்ப்பொருள் நாயனாரை போரில் வெல்ல முடியாத அதிசூரன் வேறு வகையால் வஞ்சகமாக வெல்ல திட்டம் தீட்டினான். அதை சொல்லுவார். என்ன பண்ணுனா, சிவனடியார்கள் என்றால் அவர்களிடத்தில் ஒரு மென்மையான அணுகுமுறையை உடையவர் மெய்ப்பொருள் நாயனார். அதனால் ஒரு சிவனடியார் வேடம் போட்டுக் கொள்ளலாம் என்று நினைத்தார். அவன் சைவ சமயத்தை சார்ந்தவன் அல்லன். அவன் எப்படி வேஷம் போட்டுக்கிட்டான்? மெய்யெல்லாம் நீரு பூசி. நீரு பூசுவதற்கு ஒரு ஒழுங்கு உண்டு. கையில எடுத்து அப்படியே தழுவி அண்ணாந்து கொண்டு மூன்று கோடாக வரையும். இது உத்தூளம். இன்னும் அதை குழைத்து நெற்றியில் தடவி கொள்ளலாம். பதினாறு இடங்கள்ல தோள், மார்பு, முதுகு பதினாறு இடங்கள்ல இப்படி விபூதியை எவ்வாறு அணிய வேண்டும் என்று ஒரு முறை உண்டு. அவன் என்ன பண்ணான், அவனுக்கு அந்த முறையெல்லாம் எங்க தெரியும்? வெந்நீர் எடுத்தான், அப்படியே உடம்பு பூரா வெந்நீரை பூசி உடம்பு பூசிக்கிட்டான். சோத்துக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி உடம்புக்கு வெந்நீரால வெள்ளை அடிச்சுக்கிட்டான். மெய்யெல்லாம் வெந்நீர் பூசி. அவனுக்கு முன்ன பின்ன சடமுடி இருந்தாலும் ஒழுங்கா கட்ட தெரியும். அமெரிக்காவிலிருந்து கல்யாணத்திற்கு வந்த மாப்பிள்ளை அந்த வேட்டி கட்ட தெரியாம அப்பப்ப எடுத்து எடுத்து சொருகிக்கிட்டு போய் நிற்கிற மாதிரி. அவன் எப்போதும் பேண்ட் போட்டிருந்த மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு மாத்திரம் வந்து வேட்டி கட்டுறான். வேட்டியே அவனுக்கு கட்டி பழக்கம் இல்லை. அவன் என்ன பண்ணான், அப்படியே அப்படியே வேட்டி சுத்திக்கிட்டு அப்படியே மறுபடியும் மறுபடியும் அப்படி சுத்தி. அது மாதிரி வேணிகள் முதல்ல முடிச்சு கட்டியிருந்தா ஒழுங்கா கட்டுவான். வேணிகள் அவன் கட்டினா அவனுக்குது. அதனால அவன் மெய்யலாம் வெந்நீர் பூசி வேணிகள் முடித்து கட்டி. அப்புறம் என்ன பண்ணா, கையினில் படை கலந்த புத்தக கவளி ஏந்தி.
இந்த ஆஷ் துறையை கொன்னான் இல்லையா? யாரு ஆஷ் துறையை கொன்னானே?
வாஞ்சிநாதன்.
வாஞ்சிநாதன். அந்த வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி எங்க கிடைச்சதுன்னா வாவேசு ஐயர் தான் துப்பாக்கி கொண்டு வந்து பாண்டிச்சேரியிலிருந்து கொடுத்தாரு. துப்பாக்கி எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, இந்த புத்தகத்துக்குள்ள துப்பாக்கி அளவு அப்படியே குடஞ்சிட்டு அது உள்ள வச்சு அப்படியே அனுப்பிவிடுவாங்க.
கட் பண்ணி
இப்படி அனுப்புறாங்க. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இந்த நுட்பத்தை இந்த முத்திநாதன்கிற முட்டாள் அறிஞ்சிருக்கிறான். அவன் என்ன பண்ணான், புத்தக கவளி அதுக்குள்ள அந்த உடை வாழ வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு கையினில் படை கலந்த புத்தக கவளி ஏந்தி ஒரு ஓமை சொன்னார் பாருங்க, அற்புதமான ஓமை. சேக்கிழாருடைய ஓமைகளாக ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப அவன் உள்ளத்துல வஞ்சம் இருக்குது, வெளியில பார்த்தா ஒரு சிவனடியார் கோலம் இருக்குது. இந்த விளக்கு எரியுத பாக்குறீங்களா? அந்த விளக்கு வெளியில ஜுவாலை இருக்கும், அந்த உள்ளார திரி கண்ணங்கரேன்னு கருப்பா இருக்கும். அந்த கரிய திரி உள்ளே இருக்கிறது, பக்கத்துல எல்லாம் ஒளி இருக்கிறது. அது மாதிரி இவனுடைய உள்ளத்துல கருப்பு இருக்கிறது. மை பொதி விளக்கே என்ன மனத்தினில் கருப்பு வைத்து பொய் தவ வேடம் பூண்டு. சேக்கிழாருக்கு என்ன தமிழே தெரியாதா? பொய் தவம் பொய்த்தவம் தானே, பொய் பொருள் பொய்ப்பொருள் தானே. அங்க இப்பு வரணுமே. பொய் தவ வேடம் கொண்டு வேண்டுமென்றே சேர்க்கிறார் பொய் தவ வேடுங்கிறார். இந்த பயலே ஒரு விகாரமான பய, இவனுக்கு என்ன ஒழுங்கா போடுறது, இங்க ஒரு விகாரம் போடு அப்படின்னு பொய் தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன். அப்படியே முத்தநாதன் வந்தான். திருக்கோவலூருக்கு வர்றான். பெண்கள்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீட்லையும் கொடி ஆடிக்கொண்டிருக்கிறது. பெண்கள் பெண் கொடிகள் நடனமாடுகிறார்கள். கம்பத்தில் கொடிகள் ஆடிக்கொண்டிருக்கின்றன. அத்தகைய திருக்கோவலூருக்கு வந்தான். உள்ள நுழையறான். யாரும் தடுக்கல. ஏன்? சிவனடியார் கோலம்னா தடுக்கவே மாட்டார்கள். தடுத்தா அரசனுக்கு கோபம் வந்துடும், விடுகிறார்கள். கடைசி அணுக்கன் வாய், அங்க தத்தன் ஒருத்தன் நிற்கிறான். அவன் இவனை பார்த்தான். இது அரசனை சந்திப்பதற்குரிய நேரம் இல்லை. பெரிய மனிதர்களை இந்தந்த நேரத்தில் தான் சந்திக்க வேண்டும் என்ற விதி உண்டு. சாப்பிட்டு இருக்கும்போது போகக்கூடாது. குறவளைய பிடிக்க வந்துட்டான் பாரு அப்படின்னு போகக்கூடாது. மனைவியோட பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது போய் கூப்பிடக்கூடாது. தூங்கிட்டு இருக்கிற பொழுது ஒருத்தரை சந்திக்க போகக்கூடாது.
தூக்கத்திலிருந்து சில பேர் எழுந்திரிச்சா வள்ளுன்னு விழுவான், பழைய பருப்பு வாசனை. அதனால உறங்குகிற பொழுதும், மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுதும், உண்ணுகிற பொழுதும் ஒருவனை சந்திக்க போகக்கூடாது. இப்படி விதி இருக்கு. இப்ப அரசன் பள்ளி அறையில் படுத்திருக்கிறான். அரசி அங்கே பக்கத்தில் இருக்கிறார். இவன் போனான். அந்த தத்தன்கிற அணுக்க வாயில் இருக்கிறவன் தடுத்தான். அரசருக்கு நான் ஒரு முக்கியமான ஆகமத்தை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு உள்ள போனான். தத்தனுக்கு அவன் பார்த்த உடனே ஒரு ஐயம் வந்து, நல்லவனா தெரியலையே அப்படின்னு நினைச்சான். இருந்தாலும் தடுக்கக்கூடாது, ஏன்னா சிவனடியார் கோலத்தில் இருக்கிறான். சிவனடியார் தடுத்தா அரசனுக்கு கோபம் வந்துடும். போனான், உள்ள நுழைஞ்சான். அரசி பார்த்துட்டு திடுக்குன்னு எழுந்திருச்சான். அரசனை எழுப்புறான். அரசன் உடனே கும்பிட்டான். அடிகளே வாருங்கள் வாருங்கள் அமருங்கள், என்ன வேண்டும்? உங்கள் நாயனார் சம சொல்லிய ஒரு ஆகமம் என்னிடத்தில் இருக்கிறது. அவன் மூணாவது மனுஷன் தெரியுது இல்லையா? அவன் வேறு சமயத்தை சேர்ந்தவன்னு தெரியுது இல்லையா? ஏன் உங்கள் நாயகனார் முன்னம் உரைத்த ஆகம நூல் மண்மேல் எங்கும் இல்லாததொன்று கொடு வந்தேன் என்பன. புதுசா ஆகமம் கிடைச்சது, ஒரு சிவ ஆகமம். சிவபெருமான் சொன்னது, உங்கள் நாயகன் சொன்னது, நம் நாயகன் சொன்னதுன்னு சொல்லியிருந்தா அவனும் சைவன் ஆவான். அவன் வேறு மதத்தை சார்ந்தவன். உங்கள் நாயகன் சொன்னது உனக்கு சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன். கேட்ட மெய்ப்பொருள் நாயனாருக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. இதை விட பேரு எனக்கு என்ன வேண்டும்? இதை விட பேரு எனக்கு என்ன வேண்டும்? பிரான் அருளி செய்த அந்த ஆகமத்தை எனக்கு நீங்கள் அருள் செய்ய வேண்டும் என்கிறார். உடனே முத்தநாதன் சொல்றான், நாறு பூங்கோதை தவிரவே நானும் நீயும் வேறிடத்து இருக்க வேண்டும். இதுல ரெண்டு பொருள் இருக்குது. நாறு பூங்கோதை என்றால் உன்னுடைய மனைவி அரசி, தவிரவே என்றால் அவள் விலகிச் செல்ல, நானும் நீயும் தனியாக இருக்க வேண்டும். இது வெளிப்படையான பொருள். நாறு பூங்கோதை அப்படின்னா பூக்களால் ஆகிய மாலை, மாது தவிரவே பூ அணிந்து கொண்டிருக்கிற கோலம் அவள் நீங்க, நீ சொர்க்கத்திரு சிவலோகத்திலும் நான் நரகலோகத்திலும் வேறு வேறாக இருக்க வேண்டும்ங்கிற இன்னொரு பொருளும் அங்கு குறிக்கிறது. நாறு பூங்கோதை தவிரவே நானும் நீயும் வேறிடத்து இருக்க வேண்டும் என்றவன் விளம்ப வேந்தன் என்ன பண்றான்? அவரை ஒரு கவளிகையில் உட்கார வச்சான். ஒரு சிவி இது தவிசு, பூம் தவிசு, பூம் தவிசுல உட்கார வைத்தான். இவன் கீழே உட்கார்ந்து விட்டான். அடிகளே, அந்த ஆகமத்தை சொல்லுங்கள் என்று பணிந்து நிற்கிறான். நினைச்சு பாருங்க, ஒரு மகாராஜா, பல அரசர்களை வென்றவன், ஒரு சிவனடியார் என்றவுடன் அவரை ஒரு அமளியில் உட்கார வைத்து ஒரு பூந்தவிசில் உட்கார வைத்துவிட்டு தான் கீழே அமர்ந்து வணங்கி, ஐயா நீங்கள் அந்த ஆகமத்தை எனக்கு சொல்ல வேண்டும் என்கிறார். கைத்தலத்திருந்த புத்த கவளிகை மடிமேல் வைத்து, அந்த புத்தகத்தை எடுத்து வந்தான் அந்த கவளிகை சுவடி, அதை மடியில வைத்தான். புத்தகம் அவிழ்ப்பான் போன்று புரிந்தவர் வணங்கும் போதில் பத்திரம் வாங்கி, பத்திரம்னா வாழ், பத்திரம் வாங்கி தான் நினைந்த அப்பரிசே செய்ய. அவன் என்ன நினைத்தான்? சேக்கிழார் அதை வெளிப்படையா சொல்லல. அவன் அவரை முடிக்க வேண்டும் என்று நினைத்தான், கொல்ல வேண்டும் என்று நினைத்தான். நாம இருந்தால் அவனை குத்தி விட்டார்னு சொல்லுவோம். சேக்கிழார் அப்படி சொல்ல மனசு வரல. அவன் அவரை வேறு வகையாக கொல்ல வேண்டும் என்று நினைத்தான், வேறு வகையாக அவரை முடிக்க வேண்டும் என்று நினைத்தான். இப்போ புத்தகத்தின் உள்ளே இருந்த கவலை அந்த வாளை எடுத்தான். எடுத்து தான் முன் நினைந்த அப்பரிசே செய்ய. இங்கேதான் ஒரு அழகு. இப்ப வீழ்ந்தது யார்? மெய்ப்பொருள். வென்றது யார்? முத்தநாதர். சேக்கிழார் அப்படி சொல்லல. மெய்ப்பொருள் நாயனாருக்கு என்ன கொள்கை? சிவனடியார் என்ன செய்தாலும் அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வது. என் நிலையில் எந்த கோலத்தில் வந்து சிவனடியார் எந்த துன்பத்தை செய்தாலும் அவரை மதிப்பது, இதுதான் அவருடைய கோட்பாடு. அதனால இப்ப அவன் வீழ்த்தினான், அப்பொழுதும் அவனை எதிர்க்காது அப்படியே அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு வீழ்ந்தான் இல்லையா? அதனால சேக்கிழார் சொல்றார், மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வென்றார். இப்ப வெற்றி என்பது உடலை வீழ்த்துவதில் இல்லை, கொள்கையை வீழ்த்துவதில் இருக்கிறது. தோல்வி என்பது உடல் மாழ்வதல்ல, கொள்கை மாழ்வது. இங்கே மெய்ப்பொருள் நாயனார் வீழ்ந்தாலும் அவருடைய கொள்கை வீழவில்லை. அவருடைய கொள்கை நின்று நிற்கிறது. ஒரு சிவனடியாருக்கு எந்த காலத்திலும் நான் ஊறு செய்ய மாட்டேன் என்ற அந்த கொள்கை நிற்கிறது. இப்போ ஒரு அழகு பாருங்க. இந்த அழகை நான் கண்டுபிடிச்சு ஒரு கட்டுரையா எழுதுறேன். அவங்க அமுத சுரபியில கூட அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்தது. தமிழ்ல ஒரு எழுத்து மாறினா பொருளே மாறிவிடும். ஒரு எழுத்து தான் பொருளே மாறிவிடும். இப்போ நமன்னு ஒரு சொல்லு இருக்குது, நமர்னு ஒரு சொல்லு. நமன்னா நம்மவன்னு பொருள், நமள்னா நம்மவள்னு பொருள், நமர்னா நம்மவர்னு பொருள். இதெல்லாம் விழி ஏறாத பெயர்கள்னு இலக்கணத்தில் சொல்லுவான். நமன், நமள், நமர், நுமன், நுமள், நுமர், இதெல்லாம் விழி ஏற்காது. நுமளேன்னு வராது. இதெல்லாம் விழி ஏறாத பெயர்கள். நமன்னா நம்மவன் அர்த்தம். நமன்கிறதுக்கு இன்னொரு பொருள் உண்டு.
திருடன்.
நமன்னா யமன் ஒரு பொருள்.
திருடன் சொல்லணும்.
எங்க வருது? நாமார் முடியல்லோ நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படும்.
நமனே அஞ்சோம்.
அப்ப நமனை அஞ்சோம் என்றால் என்ன? யமனை அஞ்சோம் அர்த்தம். இப்ப நமன் என்று சொன்னால் யமன் என்று பொருள்படும், நமர் என்று சொன்னால் நம்மவர் என்று பொருள்படும். இப்போ சாய்கிற பொழுது மெய்ப்பொருள் நாயனார் தத்தா நமன் என்று சொல்லி இருந்தால் அவன் உள்ளே நுழைகிற பொழுதே அவன் மீது ஐயத்தோடு இருந்த தத்தன் வாளை உருவி அவன் அவரை ஒரே வீச்சில் முத்தநாதனை வீழ்த்தியிருப்பான். ஆனால் வீழுகிற தருணத்திலும் கூட நம்முடைய சொல் மாறுபட்ட பொருளை தந்து ஒரு சிவனடியாருக்கு கேடு விளைவித்துக் கொள்ளக்கூடாது என்ற அக்கறையோடு தத்தா நமர் என்று சொல்லாமல் நமன் என்று சொன்னாரே, அந்த ஒரு சொல்லில் தான் சேக்கிழாருடைய மேதமை நமக்கு. நம்முடைய தருமைதாசன் இங்கே எழுந்தருளியிருக்கிறார். அவரெல்லாம் அப்படியே சைவத்துக்கே தன்னை விலை கொடுத்து விட்டவர். சொல்றார் பாருங்க, மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வென்றார், தரைப்படும் அளவிலும் தத்தா நமர் என்று விழுந்தார். தத்தன் வந்தான். தத்தா, இவரை ஒன்றும் செய்ய முடியாது, இவர் நம்மவர், எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும், இவரை பாதுகாப்பாக நம் ஊர் எல்லையை தாண்டி கொண்டு போய் விட்டு விட்டு வர வேண்டியது உன் கடமை. தத்தன் அப்படியே முத்தநாதனை அழைத்துக் கொண்டு போறான். மன்னரை கொன்று விட்டான் என்ற செய்தி ஊரில் பரவியது. அவரவர்கள் ஓடி வந்து இந்த முத்தநாதனை கொல்ல முயல்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தத்தன் விளக்கி சொல்லி அரசன் வருந்துவான் என்று சொல்லி அந்த ஊர் எல்லையை தாண்டி காட்டிலே கொண்டு போய் விட்டுவிட்டு திரும்பி வந்து மெய்ப்பொருள் நாயனாரிடத்தில், அரசே, தங்கள் கட்டளையை நிறைவேற்றி விட்டேன் என்று சொன்னான். இன்று எனக்கு நீ செய்த இந்த உதவியை யார் செய்ய வல்லார் என்று மெய்ப்பொருள் நாயனார் அந்த தத்தனை வணங்கி நிற்கிறார். ஏ காவலாளி அன்றைக்கு பேர் உதவியை செய்திருக்கிறான் என்று சொன்னார். அப்படி பாராட்டினார். இறைவன் அவருக்கு பூங்கழல்களை தந்து இறைவன் அவரை ஏற்றுக்கொண்டார். இந்த வரலாற்றை முடிக்கிற தெய்வ சேக்கிழார் சொல்லுகிறார், இன்னுயிர் செகுக்க கண்டும், தன்னுடைய உயிரையே அழிக்க கண்டும் எம்பிரான் அன்பர் என்றே நன்னெறி காத்த சேதிராயர் என்கிறார்.
ஆஹா.
அகிம்சைக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாற்றை சொல்ல வேண்டும்.
தனக்கு கேடு சூழ்ந்தவனின் திருநீர் பூசியவன் என்பதால் அவனுக்கு எந்த ஊரும் வராமல் காப்பாற்றிய ஒரு பேரரசன். அகிம்சைக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார். பெரிய புராணத்தில் வரக்கூடிய மிகச்சிறந்த வரலாறுகள் சிலவற்றுள் அகிம்சை தர்மத்தை வலியுறுத்துகின்ற வரலாற்றுள் இது ஒரு வரலாறு என்று சொல்லி இந்த பேச்சினை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
போற்றி.